அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, நிகழக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. அந்த நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோஸ்க்கு நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷமான ஒரு திதி நாள். இந்த நாளில் நாம் இருத இருக்கக்கூடிய விரதங்கள், வழிபாடுகள் அனைத்திற்குமே அதீத பலன்கள் உண்டுங்க. அந்த வகையில் பௌர்ணமி தினத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டத்தையும் யோகமான காலத்தையும் தருவதாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இரு இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய அசுப கிரகங்களால் நிகழக்கூடிய மாற்றங்களையோ அல்லது பிரச்சனைகளையோ உங்களால் எளிதில் தவிர்க்க முடியுங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது பெண்களுக்கு மனதில் இருந்து வந்த சங்கடங்கள் மறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய விடாமுயற்சிக்கு உரிய பலன்களை அடைவீங்க. தேவையற்ற வீண் வாகன செலவுகள் உண்டாகும் அப்படிங்கிறதுனால உரிய பராமரிப்பு தேவை. மறைமுக எதிரிகளின் தொல்லை மேலும் வலுவாகும். அதனால எப்போதுமே எச்சரிக்கையாக இருப்பது அவசியமான ஒன்று. மாணவர்களின் எதிர்காலம் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த நீண்ட நாள் பாதிப்புகள் படிப்படியாக குறையவும் தொடங்கும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படுவதற்கு நீங்க விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. வியாபாரம் செய்யறவங்க, தொழில் செய்யறவங்க தங்களுடைய தொழில் வியாபாரத்துல திட்டமிட்டு எந்த ஒரு வேலையும் செய்யறீங்க அப்படின்னா நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி தீர விசாரிக்காம எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறது மனக்கசப்பை ஏற்படுத்தி விடுங்க. அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத வகையில் பொருட்சேர்க்கை ஏற்பட்டாலும் மற்றொரு புறம் வீண் விரயங்களும் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. தேவையற்ற அலைச்சலை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைகள் தோன்றி மறைய ஆரம்பிக்கலாம். இந்த காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தங்களுக்கு சவாலானதாகவும் இருக்க பெறலாம். ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு சில சிரமங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். குழப்பங்கள் நீடித்த வண்ணமே இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலையில முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு பண நெருக்கடி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால முன்னெச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. உத்தியோகத்துல உள்ளவருக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட்டாலும் பணம் பல வழிகளில் இருந்து வரும். அதனால பெரிய அளவுல கவலை கொள்ள தேவையில்லை. இருந்தாலும் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஆடம்பரமான செலவுகள் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. பெண்களுக்கு திடீர் ஆன்மீக சிந்தனை வலுவாக வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகவும் செய்யும். ஆரோக்கியத்துல மட்டும் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலகட்டத்துல நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து காணப்படுவீங்க. மனதுல இதுவரைக்கும் குழப்பிக் கொண்டிருந்த விஷயங்களுக்கு முடிவெடுக்க சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால சிறிது காலம் முடிவுகள் எடுக்கிறத பத்தின சிந்தனைகளை தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளை இரு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு நெருக்கடியான சூழ்நிலை உருவாகவும் செய்யும். அதே மாதிரி நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா துறைசார் நிபுணர்களின் ஆலோசனையை பெற்று தொழிலை தொடங்குவது நல்லதுங்க. அதே மாதிரி மாணவர்களினுடைய கவனம் திசை திரும்பாமல் கட்டுப்பாடாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. உறவுகளுக்கு இடையில அனுசரித்து செல்ல பாருங்க. ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. நீங்க தீட்டிய திட்டங்கள் எளிதாக நிறைவேற நீங்க கொஞ்சம் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். கடிவாளம் கட்டியது போல உங்களுடைய இலக்கை நோக்கி தொடர்ந்து பயணத்தை மேற்கொள்ள பாருங்க. தேவையற்ற விமர்சனங்களை தவிர்ப்பது உத்தமம். தொழில் மற்றும் வியாபாரத்துல இருக்கிறவங்க புதிய விஷயங்களை ஆரம்பிக்கும் பொழுது கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. உத்தியோகத்துல இருக்கிறவங்க விரும்பிய விஷயங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தேவையற்ற வீண் அலைச்சல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் கவனத்தோடு இருப்பது செயல்படுவது அவசியமான ஒன்று. உடல் ஆரோக்கியத்துல எல்லாருமே பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய நலன்லையும் நீங்கள் கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. பெரியவர்களையும் மரியாதை நிமித்தமாக நடத்துவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தூங்கக்கூட ஒரு சிலருக்கு வந்து நேரமே இருக்காது அப்படின்னு தாங்க சொல்லணும். அத்தனை வேலை சுமை அதிகமாக உங்களுக்கு இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இறைவனினுடைய அருளும் உங்களிடத்துல பரிபூரணமாகவே இருக்குங்க.
எவ்வளவு கஷ்டங்களை அந்த கடவுள் உங்களுக்கு கொடுக்கிறானோ அந்த அளவுக்கு பலத்தையும் தைரியத்தையும் உங்களுக்கு கொடுத்திருப்பான். பிரச்சனைகளை சமாளித்து எதிர் நீச்சல் போட்டு எல்லா விஷயத்துல இருந்தும் நீங்க மீண்டு வந்து விடுவீங்க. வேலை தொழில வெற்றிக்காக அயராது உழைப்பீங்க. நல்ல பலன் கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி நிறைய அனுபவ பாடங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய பேருடைய முகத்திரை கிழியும். நல்லவர்கள் அப்படின்னு நம்பி நீங்க பழகி ஏமாறுவீங்க. ஆனா இப்போதாவது இப்படிப்பட்ட நட்பு கூடாது அப்படின்னு புரிந்து கொண்டீர்களே, அதுவே போதுங்க. தீமை உங்களை விட்டு விலகக்கூடிய காலம் வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி நம்பி மோசம் போனதை நன்றாக புரிந்து கொண்டிருப்பீங்க. இனிமேலாவது கண் விழித்து செயல்பட வேண்டியது அப்படிங்கிற உங்களுடைய அறிவு கண் திறந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கவலைப்பட வேண்டாங்க. பிரச்சனைகள் வந்தாலும் கடவுள் உங்களுக்கு உறுதுணையாகவே நிற்பாரு. இத்தனை நாள் செய்த தவறில் இருந்து வெளிவந்து புது வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலத்துல முழுவதும் வேலையில முழு மூச்சோடு ஈடுபடுவீங்க. கடினமான வேலைகளை கொடுத்தாலும் அதுல உங்களுடைய பங்கு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கஷ்டம் அப்படின்னு எந்த வேலையையுமே விட்டு ஒதுங்கி விட மாட்டீங்க. வியர்வை சிந்தி உழைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெறுவீங்க. மன நிறைவையும் நீங்க பெறுவீங்க. குடும்பத்துல இருந்து வந்த நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு தீர்வை கொடுப்பீங்க. சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க துவங்கும். உடல் உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். பெரியவர்களினுடைய ஆசீர்வாதமும் இறைவனினுடைய ஆசீர்வாதமும் ஒன்று சேர கிடைக்க பெற்று இந்த காலம் ஓரளவிற்கு சந்தோஷமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி வேர்வையில உழைத்து விட்டு இரவு நிம்மதியான தூக்கத்தை பெற்றாலும் அதுல ஒரு இன்பம் உங்களுக்கு நிச்சயம் இருக்க செய்யும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் பொறுமை, நிதானம், அமைதி ரொம்ப முக்கியங்க. முன்கோபம் இந்த காலகட்டத்தில் படக்கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்பட்டு பேசிவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. ஒன்றுக்கு பல முறை சிந்தித்த பிறகுதான் ஒரு வார்த்தை வாயில இருந்து வரணுங்க. குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபார பிரச்சனை, அலுவலக பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அமைதியை முதல்ல ஆயுதமாக எடுத்துக்கொள்ள பாருங்க. புதிய முயற்சிகளை அடுத்த காலத்திற்கு தள்ளி வைப்பது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய முதலீடுகளை தற்சமயம் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாங்க, அடுத்த மாதம் செய்து கொள்ளலாம். பெரியவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து நடத்த பாருங்க. இரண்டு அனுபவசாலிகளை கூடவே வைத்துக் கொள்வீங்க. அதே மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் இருக்க ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி செய்யக்கூடிய வேலையை சரியாக செய்ய உங்களுக்கு சில நேரத்தில் வந்து மனம் வராது. ஒரு விதமான மந்தத்தன்மை ஒரு சிலருக்கு நீடிக்க செய்தாலும் சரிங்க, உங்களுடைய திறமையினால் நீங்கள் அதை சமாளித்து வெளிவருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் எதிர்காலத்தை பற்றியும் அடுத்த நாளை பற்றியும் சிந்திக்கிறதுல இருக்கக்கூடிய அக்கறையை அன்றைய நாளின் மீது வைக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. ஆர்வ கோளாறுல சில பல தவறுகளையும் நீங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி எந்த வேலையை முதல்ல செய்யணும், எந்த வேலையை அதுக்கப்புறம் செய்யணும் அப்படிங்கிற வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத சிந்தித்து செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு பிளானிங் அப்படிங்கிறது, திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனை தாங்க வரும். கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து டென்ஷன் வந்து இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம்.